வணக்கம் மாணவர்களை, மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொளியில் கணக்கீட்டு அறிமுகம் என்ற தலைப்பின் கீழ் தரம் பன்னிரெண்டிற்குரிய தேர்ச்சி மட்டம் ஒன்று தசம் இரண்டினை பார்க்க போகின்றோம். இதனை நான் மூலக்கருத்தாக கணக்கீட்டுச் சூழல் என்றதை எடுத்திருக்கிறேன். எனவே இந்த காணொலியை நாங்கள் பார்ப்பதற்கு முன்னர் மாணவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நான் என்னுடைய மொழியில் இதனை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றேன். எனவே இந்த காணொலி நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்றால், தேர்ச்சி அதே தேர்ச்சியாக இருக்கும், கணக்கீட்டினின் முக்கியத்துவத்தையும் அதனை பகுப்பாய்வையும் செய்ய போகிறோம். இதில் தேர்ச்சி மட்டம் ஒன்று தசம் ரெண்டில் என்ன இருக்குன்றால், கணக்கீட்டுச் சூழல் காரணிகளின் மாற்றங்களின் அடிப்படையில் கணக்கீட்டில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், என்னென்ன போக்குகள் இடம்பெறும் என்ற முறையை நாங்கள் இங்கே பகுப்பாய்வு செய்ய போகிறோம். எனவே அந்த வகையில் இந்த பாடத்தை நீங்கள் படித்து முடித்த பிறகு இந்த கற்றல் பேரினை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அதாவது இந்தந்த கேள்விகள் வந்தால் இதுக்கு நீங்கள் விடை அளிக்க தெரிஞ்சிருக்கணும். கணக்கீட்டு சூழலை விளக்குவார். கணக்கீட்டு சூழல் என்றால் என்ன என்று சொல்லணும். கணக்கீட்டு சூழல் காரணிகளை பேரிட்டு என்னென்ன சூழல் இருக்குன்னு பேரிட்டு காட்டணும். அதே மாதிரி கணக்கீட்டு சூழலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டால் அது கணக்கீட்டுக்கு எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துதுன்றதை கொடுக்கணும். இந்த மூன்றையும் செஞ்சால் இந்த பாடத்தை நீங்கள் தேர்ச்சி மட்டத்தை சரியாக முடிச்சிருக்கீங்கன்ற அர்த்தம். எனவே பாடத்துக்கு போவோம். கணக்கீட்டு சூழல் பொதுவாக வணிகக் கல்வியிலையும் நீங்கள் சூழல் என்று ஒன்றை படிப்பீங்க. அதில் அகச்சூழல் புறச்சூழல் என்று படிப்பீங்க. புறச்சூழலில் வேலைச்சூழல் என்றும் பேரினச்சூழல் என்றும் ஒன்று படிப்பீங்க. இங்கே அதே மாதிரி சூழல் காரணிகள் தான் வருது. எனவே அதை வச்சு அழகான முறையில் படிக்கலாம். இதில் கணக்கீட்டு சூழல் என்றால் என்ன என்று சொல்கிறாங்கன்னா, வணிகம் ஒன்றில் கணக்கீட்டு செய்முறையின் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் கணக்கீட்டு சூழல் ஆகும். சிம்பிளான ஒரு வரைவிலக்கணம். வணிகம் ஒன்றில் கணக்கீட்டு செய்முறையில் தாக்கத்தை ஒரு ஏற்படுத்தி சென்றால், ஒரு எஃபெக்ட் ஒன்று ஏற்படுத்தி சென்றால் அந்த சூழல்கள் அனைத்துமே கணக்கீட்டுக்குரிய சூழல். எனவே கணக்கீட்டு சூழல் எனப்படும் என்று சொல்கிறோம். அப்போ இந்த கணக்கீட்டு சூழலை படிக்கிறதுக்கு முதல்ல இந்த கணக்கீட்டு சூழலில் பொதுவாக குறிப்பிடக்கூடியது அனைத்துமே பேரினச் சூழலை தான் சொல்கிறோம். எங்களுக்கு அகச்சூழலையும் சொல்லலாம். ஆனால் பேரினச் சூழலை தான் நாங்கள் இங்கே அதிகமாக பேசப்படுவதனால நான் வணிகக் கல்விக்குரிய ஒரு பாடத்தை இங்கே உங்களை தெளிவுபடுத்துறதுக்கு நம்ம எப்படி படித்தோமோ அந்த முறையில் உங்களுக்கு நீங்கள் சரியான முறையில் ஈஸியாக விளங்கி கொண்டு படிக்கிறதுக்காக இந்த PESTL N DG என்ற மெத்தட்டை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். PESTL N DG பேரினச்சூழலில் ஷோர்ட்டாக பாடமாக்கி கொள்ளலாம். PESTL N டிஜின்னு இதில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டது வந்து எல் லீகல் சூழல், அதாவது அரசியல் சட்டச்சூழல் என்று இருந்ததை அரசியல் சூழலாகவும் சட்ட சூழலாகவும் இப்போ ரெண்டாக பிரிச்சிருக்காங்க என்பதனால் இப்போ PESTL N டிஜின்னு இப்போ நான் அதை உருவாக்கியிருக்கேன். எனவே அதில் முதலாவது பொலிட்டிக்கல் என்வாயர்மெண்ட், அதாவது அரசியல் சூழல், எக்கனாமிக்கல் பொருளாதார சூழல், சோசியல் சமூக சூழல், டெக்னிக்கல் தொழில்நுட்ப சூழல், லீகல் சட்டச்சூழல், நேச்சர் அல்லது நேச்சுரல் என்வாயர்மெண்ட் அதாவது இயற்கை சூழல், டெமோக்ராட்டிக் என்வாயர்மெண்ட் ஜனநாயக அல்லது மக்கள் சூழல் என்று சொல்லுவோம், குளோபல் பூகோள சூழல். இந்த சூழல் வகைகளை நீங்கள் எங்கே பார்ப்பீங்க? வணிக கல்வியில் முழுக்க முழுக்க பார்ப்பீங்க. இங்கே எங்களுக்கு தேவையானது அனைத்துமே தேவையில்லை. நான் தேவையான ரெட் கலரில் காட்டியிருக்கிறேன். இது போக இன்னும் ஒன்றும் சேரும். எனவே நாங்கள் கணக்கீட்டுக்கு வருவோம். கணக்கீட்டு சூழல் காரணிகளாக இந்த நாளை பொதுவாக உங்களுக்கு தந்திருக்கிறோம். முதலாவது பொருளாதார அரசியல் சூழல், எக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல். அதை அடுத்ததாக தொழில்சார் மற்றும் நுட்பச் சூழல், டெக்னிக்கும் வரும் இங்கே, சட்டச்சூழல், அதே மாதிரி தொழில்நுட்ப டெக்னிக்கல் என்ற சூழல் நாளும் வரும். இந்த நாளையும் பற்றி நாங்கள் தெரிஞ்சிருக்கணும். இதில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், அந்த மாற்றங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம் மாறிகள். அந்த மாற்றங்களினால் கணக்கீட்டில் என்னென்ன மாற்றம் ஏற்படும் என்பதை தான் இங்கே பார்க்க போகிறோம். எனவே பொருளாதார அரசியல் சூழல் என்றால் என்ன என்று கேட்டிருக்காங்க. இதில் அரசொன்று தனது பொருளாதார கொள்கையினை திட்டமிட்டு நடைமுறைப்படுத்தும் போது, ஒரு அரசாங்கம் என்ன செய்யும்? ஒரு கொள்கையினை என்ன செய்யும்? திட்டமிடும். அதை நடைமுறைப்படுத்தும் போது அல்லது அதனை அமுல்படுத்தும் போது எங்களுக்கு கணக்கீட்டு சூழலில் தாக்கம் ஏற்படும். எனவே அந்த வகையான சூழல்களை நாங்கள் சொல்லுவோம் பொருளாதார அரசியல் சூழல். இப்போ இந்த உதாரணத்துக்கு நாங்கள் சொல்லுவோம், வரி கொள்கையை அரசாங்கம் முன் வச்சா எங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும். நாணய மாற்று விகிதம், விலை மட்டம், அரச கொள்கைகள், சந்தை நிலைமைகள் என்றெல்லாம் இருக்கு. இதுக்கு நாங்கள் சொல்லுவோம், இந்த உதாரணமாக சொல்லக்கூடியதுக்கு சொல்லுவோம் மாறிகள். இவை இதுவை அனைத்துமே என்ன செய்யும் என்றால் மாறும். அதாவது ஒரே நிலையாக இருக்காது, இதெல்லாம் மாறக்கூடியது. எனவே இந்த மாறிகளினால் கணக்கிட்ட சூழலுக்கு என்ன நடக்க போகுது என்றதை நாங்கள் இதுக்கு பிறகு வரக்கூடிய தலையங்கத்தில் பார்ப்போம். எனவே வரி கொள்கை என்றால் என்ன? வரி கொள்கை என்பது அரசாங்கம் நிர்ணயிக்கப்படுகின்ற டெக்ஸ். அது இன்கம் டெக்ஸாக இருக்கலாம், வேல்யூ ஆடட் டெக்ஸ் பெறுமதி சேர் வரியாக இருக்கலாம். இந்த வரியினால் எங்களுக்கு என்ன ஏற்படுதுன்னு பார்க்க போகிறோம். அடுத்தது நாணய மாற்று விகிதம் என்றால் என்னென்று நன்றாக தெரிஞ்சிருக்கணும். நாணய மாற்று விகிதம் என்பது ஒரு ஒரு நாட்டின் ஓரலகு பணத்தை கொள்வனவு செய்வதற்கு பிறிதொரு நாடு செலவிடக்கூடிய அந்த பெறுமதி தான் நாணய மாற்று வீதம். உதாரணத்துக்கு நாங்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு டொலரை வாங்கணுமாக இருந்தால் நாங்கள் இலங்கையிலிருந்து எவ்வளவு செலவழிக்கணும் என்பது தான் இந்த நாணய மாற்று விகிதம். அப்போ ஒரு நாட்டின் பணப்பெறுமதி அந்த டொலர், அந்த டொலரை நாங்கள் எங்கட நாட்டு பணப்பெறுமதியில் கொடுத்து வாங்குறது தான் நாணய மாற்று விகிதமாக இருக்கும். இந்த நாணய மாற்று விகிதம் மாற்றம் அடைந்தாலும் எங்களுக்கு கணக்கீட்டில் மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி பிள்ளைகளை அந்த நாணய மாற்று வீதம் எப்பயுமே கூடிக்கிட்டு தான் இலங்கையில் போயிட்டு கொண்டு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்களோட பணப்பெறுமதி குறைஞ்சி கொண்டு போகுது. எங்களோட இலங்கையில் இருக்கக்கூடிய பணப்பெறுமதி குறையுது. அதே மாதிரி அதன் அதுக்கு காரணமாக பொருளாதார காரணிகள் இருக்கு. அடுத்ததாக விலைமட்டம். விலைமட்டம் என்று சொல்லும்போது விலை, இதில் நாங்கள் விலைமட்டம் தொடர்ச்சியாக கூடினால் அதுக்கு சொல்லுவோம் பணவீக்கம் என்று. விலைமட்டம் தொடர்ச்சியாக குறைஞ்ச அதுக்கு சொல்லுவோம் பணச்சுருக்கம் என்று சொல்லுவோம். அல்லது பணவீக்கத்துக்கு இன்னொரு வரைவிலக்கணத்தை சொல்லலாம். நாட்டின் பணப்பெறுமதி குறைவடைஞ்சால் அது பணவீக்கமாகவும், பணத்தின் பெறுமதி கூடினால் அது பணச்சுருக்கம் என்றும் சொல்லலாம். அதே மாதிரி அரசியல் கொள்கைகள் இருக்கு. அரச கொள்கைகள் வட்டி வீதங்களை மாற்றலாம், சம்பள தீர்மானங்களை மாற்றலாம், சந்தை நிலைமைகள் இருக்கு. இதெல்லாம் நாங்கள் ஒரு உதாரணமாக மாறிகள் வைக்கிறோம். இதில் சில வகைகளை மாத்திரம் எடுத்து அதை நாங்கள் கணக்கீட்டு சூழல் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு மட்டும் பார்த்தால் போதுமானது. எனவே அடுத்ததாக நுட்ப மற்றும் தொழில்சார் சூழல். இந்த கணக்கீட்டு செய்முறையின் போது வணிக வளங்களை அளவு ரீதியாக நிதிசார் முறையில் அளவிடுவதற்கும் கணிப்பிடுவதற்கும் பயன்படுத்தப்படும் பல்வேறு நுட்பங்கள், டெக்னிக்ஸ் உள்ளடக்கிய சூழல் தான் இந்த நுட்ப மற்றும் தொழில்சார் சூழல். இந்த நுட்பம் என்று ஒன்று இருந்தால் தான் கணக்கீட்டை இலகுவான முறையில், ஒத்த தன்மையில், ஒரே மாதிரி பொதுவான தன்மையின் அடிப்படையில் எல்லாம் செய்யலாம். இந்த நுட்பம் ஒன்று இல்லாட்டி எங்களுக்கு ஒவ்வொரு வணிகமும் ஒவ்வொரு வகையான கணக்கீடை செஞ்சுருப்பாங்க. அப்போ அது என்ன செய்யலாது, ஒப்பிட இயலாது, நிறைய பிரச்சனைகள் வரும். எனவே இதெல்லாம் செய்கிறதுக்கு எங்களுக்கு சரியான நுட்பம் வேணும். அதனை உள்ளடக்கிய சூழல் நுட்பச் சூழல் என்று சொல்லுவோம். இதில் வரக்கூடிய மாறிகள் கணக்கீட்டு நியமங்கள். இந்த கணக்கீட்டு நியமங்களின் அடிப்படையில் தான் நாங்கள் கணக்கீடை செய்யணும். கணக்கீட்டு நுட்ப முறைகள், கணக்கீட்டு தொழில்சார் நிறுவனங்கள். அந்த நிறுவனங்கள் என்ன சரி மாற்றம் ஏற்பட்டு சென்றால், இந்த நியமத்தில் என்ன சரி மாற்றம் ஏற்பட்டு சென்றால் அது கணக்கீட்டத்தில் தாக்கத்தை செலுத்தும். எனவே அந்த வகையான சூழலை உள்ளடக்கியது தான் இந்த நுட்ப மற்றும் தொழில்சார் சூழல் எனப்படும். அடுத்ததாக சட்டச்சூழல். சட்டம் என்றால் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வகையான சட்டங்கள் இருக்கின்றது. அந்த சட்டத்தில் என்ன சரி மாற்றம் ஏற்பட்டு சென்றால் அது கணக்கீட்டில் மாற்றம் ஏற்படும். எனவே கணக்கீட்டு செய்முறையின் போது பின்பற்ற வேண்டிய சட்ட நிலைமைகளே சட்டச்சூழல் எனப்படும். இதில் ரெண்டாயிரத்தி ஏழு ஏழாம் இலக்க கம்பெனி சட்டம், இது அடிக்கடி நீங்கள் கேள்விப்படக்கூடிய ஒரு சட்டம். இது கட்டாயம் நன்றாக தெரிஞ்சிருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி ஏழு ஏழாம் இலக்க கம்பெனி சட்டம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு பங்குடைமை கட்டளை சட்டம், பங்குடைமையினை வரையறுக்கின்ற சட்டம் இதுதான். உள்நாட்டு இறை வரி சட்டம், கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் சட்டம், கணக்கீட்டுடன் தொடர்புடைய வழக்கின் தீர்ப்புகள் என்றெல்லாம் இதில் மாறிகள் இருக்கு. அடுத்தது தொழில்நுட்ப சூழல், டெக்னிக்கல். வணிகங்கள் கணக்கீட்டு கருமங்களை இலகுபடுத்துவதற்கு, சிம்பிளாக்கிறதுக்கு பல்வேறு தொழில்நுட்பங்களை, டெக்னாலஜியை பயன்படுத்தலாம். இதை உள்ளடக்கிய சூழல் இதுதான் தொழில்நுட்ப சூழல். தொழில்நுட்ப சூழலில் புதிய வகையான உபகரணங்கள், கணினி, புதிய புதிய டிஜிட்டல் முறைகள் எல்லாமே இந்த தொழில்நுட்ப சூழலில் தான் வரும். அதில் கணினி தொழில்நுட்பம், நவீன தொழில்நுட்பம், உபகரணங்களின் பயன்பாடு, தொடர்பாடல் தொழில்நுட்பம் என்றெல்லாம் இருக்குது. எனவே இது தொழில்நுட்ப சூழலுக்கு உள்ளடங்கும். இதில் என்ன சரி மாற்றம் ஏற்பட்டு சென்றால் அது கணக்கீட்டுக்கு சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ அமையலாம். நீங்கள் வணிக கல்வியில் சூழல்களை படிக்கும்போது SWOT பகுப்பாய்வுன்னு ஒன்று படிப்பீங்க. அதில் ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட் அப்படின்னுலாம் படிப்பீங்க. இதில் பலம், பலவீனம், வாய்ப்புகள், அச்சுறுத்தல்கள் எல்லாம் இருக்குது. அதை படிக்கும்போது நீங்கள் அந்த பாடத்தை முழுமையாக படிச்சிட்டோம் என்றால் இந்த பாடம் சிம்பிளாகவே விளங்கிடும். என்னென்றால் அதில் அதில் சில விஷயங்கள் வந்து மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். இதில் கணக்கீடு தான் நான் இங்கே படிக்கிறோம் என்பதனால் இதை மிச்சம் டீப்பாக நாங்கள் போகிறது கிடையாது. அப்போ அடுத்ததாக இந்த தலையங்கத்தில் வந்து கணக்கீட்டு சூழல் காரணிகள்லாம் பார்த்துட்டோம். இந்த நாலு சூழல் காரணிகளை பார்த்தோம். அதில் என்ன சரி மாற்றங்கள், அதில் மாறிகள் பார்த்தோம் தானே. அதில் என்ன சரி மாற்றங்கள் ஏற்பட்டு சென்றால் கணக்கீட்டில் அதை என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை தான் இங்கே நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பொருளாதார சூழல், அரசியல் சூழலில் வந்து நான் உதாரணமாக ஊன்றுகோலாக வட்டி வீதத்தை எடுத்துக்கொள்கிறேன். இந்த வட்டி வீதம் வந்து நான் இங்கே எடுக்கக்கூடிய வட்டி கடன்களுக்கான வட்டி. இப்போ உதாரணத்துக்கு லோன் எடுக்கக்கூடிய பேங்க்ஸில் வந்து பேங்க்கில் வந்து என்ன செய்கிறாங்க, வட்டி வீதம் குறைந்த வட்டி வீதத்தில் எங்களுக்கு கடன்களை தரப்போகிறாங்க என்று சொன்னால் நாங்கள் ஓடி போயிட்டு என்ன செய்ய பார்ப்போம், கடன்களை எடுக்க பார்ப்போம். அதே மாதிரி தான் ஒரு நிறுவனமும் வட் கடன்களுக்கான வட்டியை குறைச்சிட்டாங்கள் என்றால் நாங்கள் கடன்களை எடுப்போம். கடன்களை எடுத்தால் எங்களுக்கு என்ன செய்யலாம், வணிகத்தை டெவலப் பண்ணிக்கொள்ளலாம். வணிகத்தை டெவலப் பண்ணினால் வணிகத்தின் வருமானம் அதிகரிக்கும். எனவே கணக்கீட்டு சூழல் ஒரு மாற்றம் ஏற்படுது. இதே மாதிரி நாங்கள் சேமிப்புக்கான வட்டியையும் சொல்லலாம். சேமிப்புக்கான வட்டி குறைஞ்சி சென்றால் என்ன நடக்கும், நாங்கள் சேமிக்கிறத குறைப்போம். அதாவது ஒரு இடத்துல போயிட்டு முதலீடு செய்வதை குறைப்போம். அப்போ சேமிப்பு குறைஞ்சென்றால் அதுக்கான வருமானம் குறையும். எனவே சேமிப்பு வருமானம் குறையும். அதுவும் வணிகத்துக்கு கணக்கீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த வட்டி வீதம்னு சொல்லும்போது ஒன்று சேமிப்பு வட்டி, அடுத்தது கடன்களுக்கான வட்டின்னு ரெண்டா பிரிச்சியும் படிக்கலாம். அடுத்தது தொழில்சார் மற்றும் நுட்பச் சூழலை வந்து நான் கணக்கீட்டு நியமத்தை எடுக்கிறேன். கணக்கீட்டு நியமங்களில் என்ன சரி மாற்றம் ஏற்பட்டு சென்றால் அது எப்படி கணக்கீட்டுக்கு சம்மதமாகும் என்றது தான் இங்கே பார்க்க போகிறோம். இதில் நான் ஆதனம் பொறி உபகரண தேவைன்னு ஒன்று அறிமுகப்படுத்த போகிறேன். தேய்வு என்பது என்னென்னா, நாங்கள் நிலையான சொத்தொன்று கொள்வனவு செஞ்சால், நாங்கள் உதாரணத்துக்கு மோட்டார் வாகனம், வேன், கார் அல்லது தளபாடங்கள், இயந்திரமெல்லாம் கொள்வனவு செஞ்சால் அந்த நிலையான சொத்து, அதுக்கு சொல்லுவோம் நிலையான சொத்து என்று, அது நீண்ட காலம் பயன்படுத்தும் போது என்ன நடக்கும், அது வந்து தேய்வடையும், அதாவது அழிவடையும் அல்லது துருப்பிடிக்கும். இப்படி எல்லாம் என்ன நடக்கும், குறிப்பிட்ட காலம் போகும்போது அதை பயன்படுத்த முடியாத நிலைமைக்கு ஆகும் என்பது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். எந்த ஒரு நிலையான சொத்தாக இருந்தாலும் ஆயுள் முழுக்க எங்களுக்கு பயன்படுத்துவது கஷ்டம். அப்போ இது தேய்வடைகிறத வந்து ஒரு நிறுவனம் என்ன செய்யணும், இந்த ஒரேடியை நாங்கள் வாங்கின சொத்தை நாங்கள் திடீரென்று இல்லாமல் போச்சுன்னு சொல்ல முடியாது. எனவே ஒவ்வொரு வருஷத்துக்கும் அல்லது மாதத்துக்கும் அதை நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் குறிப்பிட்ட அளவை குறைச்சி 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 தேய்வாக காட்டுவோம். அதுக்கு தான் தேய்வுன்னு சொல்லுவோம். இந்த தேய்வு முறைகள் வந்து கணக்கீட்டு நியமங்களில் இரண்டு வகையான ரெண்டு வகையான மெத்தட்ஸ் இருக்குது. ஒன்று ஒடுங்கு பாகை முறை, அடுத்தது நேர்கோட்டு முறை என்று ரெண்டு விஷயத்தை படிப்போம். நேர்கோட்டு முறைன்னா ஒரு வருஷத்துல தேய்வடைஞ்ச தொகையை அடுத்தடுத்த வருஷங்களையும் ஒரே மாதிரி போச்சென்றால் அதுக்கு நாங்கள் சொல்லுவோம் நேர்கோட்டு முறை. இப்போ இந்த வருஷம் பத்தாயிரம் தேய்வு, அடுத்த வருஷம் பத்தாயிரம் பத்தாயிரம் பத்தாயிரம்னு போனால் அது நேர்கோட்டு முறை. ஒடுங்கு பாகை முறை என்று சொல்றது என்னென்றால் ஒடுங்கி கொண்டு போகும், குறைந்து கொண்டு போகும். அதாவது இந்த வருஷம் பத்தாயிரம், அடுத்த வருஷம் ஒன்பது, அதுக்கு அடுத்த வருஷம் எட்டு அப்படின்னு குறைந்து கொண்டு போகும். இப்படி வருஷத்துக்கு வருஷம் மாறுறது ஒடுங்கு பாகை, மாறாமல் செல்வது வந்து நேர்கோட்டு முறை. இப்படி ரெண்டு முறை இருக்கும் போது நான் நேர்கோட்டு முறையை எடுத்து செய்கிறேன். நேர்கோட்டு முறையை எடுத்து செஞ்சால் ஒவ்வொரு வருஷமும் ஒரே மாதிரி தேய்வு இருக்கும். எனவே நான் என்ன செய்யலாம், ஏண்டா இந்த வருஷம் நான் செஞ்ச கணக்கீட்டு பெறுபேற்ற அடுத்த வருஷ பெறுபேற்றுடன் ஒப்பிடலாம். அதே மாதிரி அதில் ஒத்த தன்மையினை நாம் பார்க்கலாம். ஏண்ட நிறுவனத்தை முன்னொரு தண்ட நிறுவனம் ஒன்று இருந்தால் அது ரெண்டையும் என்ன செய்யலாம், ஒப்பிட்டு பார்க்கலாம். எனவே இதெல்லாம் நடக்கும். அப்போ இந்த ரெண்டு விஷயமும் நடக்கணும் என்றால் நான் கணக்கீட்டு நியமத்தை சரியான முறையில் தெரிவு செஞ்சிருக்கணும். அப்போ கணக்கீட்டு நியமத்தில் எது சரி ஒன்று மாற்றத்தை ஏற்படுத்தி நாங்கள் ஒரு கணக்கீடை செய்யணுமாக இருந்தால் அது கணக்கீட்டிலையும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துது என்பது இங்கே தெளிவாக விளங்குகிறது. எனவே இது நாங்கள் சொல்லுவோம் ஒப்பிடக்கூடிய தன்மை, ஒரே தன்மை என்றெல்லாம் சொல்லுவோம். இது இது கணக்கீட்டின் தரப்பண்புகளை என்ன செய்யும், டெவலப் பண்ணும் என்று சொல்லுவோம். அடுத்ததாக சட்டச்சூழல். சட்டங்களெல்லாம் நாங்கள் பார்த்தோம். ரெண்டாயிரத்தி ஏழு ஏழாம் இலக்க கம்பெனி சட்டம், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாம் ஆண்டு பங்குடைமை கட்டளை சட்டம். இங்கே ரெண்டு சட்டத்தையும் எடுத்து நான் விளங்கப்படுத்துகிறேன். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாம் ஆண்டு பங்குடைமை கட்டளை சட்டத்தின் அடிப்படையில் தான் ஒரு பங்குடைமை இயங்குது. அதாவது பங்குடைமை என்று சொல்கிறது என்னென்றால் இரண்டு பேர் மூலதனமிட்டு ஆரம்பிக்கக்கூடிய சட்ட ஆளுமை இல்லாத நட்டப்பொறுப்பு வரையறுக்கப்படாத ஒரு நிறுவனம் தான் பங்குடைமை என்று சொல்லுவோம். இது இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட பங்காளர்கள் இருப்பாங்க, பார்ட்னர்ஸ் இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேர் நாங்கள் ரெண்டுக்கு மேற்பட்ட ஆட்கள் நாங்கள் செய்யும் பொழுது அங்கே சம்டைம் என்ன செய்யலாம், பிரச்சனைகள் தோன்றலாம். அப்போ நாங்கள் சில ஒப்பந்தங்களின் அடிப்படையில் தான் இந்த பங்குடைமையை நாங்கள் என்ன செய்யணும், செஞ்சுட்டு போகணும். அப்போ ஒப்பந்தத்தின் அடிப்படையில் செய்யும்போது ஒப்பந்தங்கள் வந்து பல்வேறு முறையில் செய்யலாம். ஒன்று எழுத்தால் எழுதி நாங்கள் ஒப்பந்தம் செய்யலாம், வாய்மொழி மூலம் ஒப்பந்தம் செஞ்சு கொள்ளலாம், செயற்பாடுகள் மூலம் ஒப்பந்தம் செஞ்சு கொள்ளலாம். இப்படி ஒப்பந்தம் செஞ்சு கொண்டு போகிறதுல வந்து பிரதானமாக எழுத்து மூலமாக செய்கிறது நல்லம் என்று மோசடி தவிர்ப்பு சட்டம் சொல்லுது. அதுவும் பங்குடைமையில் வரக்கூடிய ஒரு சட்டம். அப்போ இப்படி நாங்கள் செஞ்சு கொண்டு போகும்போது நாங்கள் ஒரு ஒப்பந்தம் ஒன்று இல்லைன்னு வச்சுக்கொள்வோமே, ஒப்பந்தம் ஒன்று இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேர் ஆரம்பிக்கிறோம் ரெண்டு பேர் ஆரம்பிக்கிறோம் ஒரு மா ஒரு வருஷத்தில் முதலாம் வருடத்தில் நாங்கள் என்ன செய்கிறோம், ஒரு லட்சம் ஒரு லட்சம் மூலதனமிட்டு நாங்கள் ஆரம்பித்து வருஷ கடைசியில் எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் எங்களுக்கு லாபம் கிடைச்சிச்செண்டா அது சரி சமனாக ரெண்டாக பிரிப்போம். எப்படி ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் லாபத்தை பிரித்து நாங்கள் கொண்டு போகலாம். ஆனால் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இப்போ நான் முதலாம் மாதம் வந்து ஒரு லட்சம் போட்டு மூலதனமிட்டு நான் அந்த வணிகத்தை ஆரம்பிக்க போகிறேன். அதே மாதிரி என் பார்ட்னர் என்ன செய்ய போகிறார், அவர் வந்து ரெண்டு லட்சம் ரூபாவை தந்து அவர் என்ன செய்ய போகிறார், தன் பார்ட்னராக இணைய போகிறார். எனவே நான் ஒரு லட்சம், அவர் ரெண்டு லட்சம். வருஷ கடைசியில் வந்து எங்களுக்கு மூணு லட்சம் லாபம் கிடைக்குது என்றால் நாங்கள் அதை ஒரு லட்சத்தி ஐம்பது ஒரு லட்சத்தி ஐம்பது என்பது என்று பிரிக்கிறது சரியா என்று விளங்கி கொள்ள வேண்டும். எனவே ஒரு லட்சத்தி ஐம்பது ஒரு லட்சத்தி ஐம்பது என்று நாங்கள் சமமாக பிரிக்கிறது பிழை. காரணம் என்னென்றால், ஏன் நான் போட்ட மூலதனம் ஒரு லட்சம், அவன் போட்ட மூலதனம் ரெண்டு லட்சம், மொத்தமாக மூணு லட்சம் நாங்கள் மூலதனமிட்டிருக்கோம். ஆனால் ஏண்ட பங்கு மூன்றில் ஒரு பங்கு, அவன்ட பங்கு மூன்றில் இரண்டு பங்கு. எனவே எனக்கு மூணாக பிரித்து ஒரு பங்கும் அவருக்கு மூணாக பிரித்து இரண்டு பங்கும் கொடுக்கணும். எனவே மூணு லட்சத்தில் எனக்கு ஒரு லட்சம், அவருக்கு ரெண்டு லட்சமாக இருக்கும். எனவே சமமாக பகிர முடியாது. இப்போ இது ஒப்பந்தத்தில் இதெல்லாம் இருந்தால்தான் இதனை நாங்கள் என்ன செய்யலாம், இந்த என்ன சொல்லி கொடுக்குற மாதிரி செய்யலாம். ஆனால் ஒப்பந்தம் ஒன்று இல்லாட்டி எங்களுக்கு என்ன செய்யலாது, ஆகியூ பண்ண முடியாது. அப்போ அதுக்கு நாங்கள் என்ன செய்வோம், பங்குடைமையின் சட்டத்தின் கீழே இருபத்தி நாலாம் பிரிவு என்ன சொல்லுது என்றால், பங்குடைமையில் ஒரு ஒப்பந்தம் ஒன்று நீங்கள் வச்சுக்கல இல்லையா, நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களோட லாபங்களை சமமாக பகிர வேண்டும். உங்களுக்கு நீங்கள் வேலை செஞ்சதுனால எந்த ஒரு சம்பளமும் கிடையாது, மூலதன வட்டி கிடையாது, இப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இந்த பங்குடைமை கட்டளை சட்டத்தில் ஏற்படக்கூடிய சின்ன ஒரு மாற்றம் என்ன நடக்குது, அந்த நிறுவனத்தில் லாபத்தில் தாக்கத்தை செலுத்துது. எனவே லாபத்தில் தாக்கம் செலுத்தினால் கணக்கீட்டிலையும் தாக்கம் செலுத்துகின்றது என்பது அர்த்தம். இப்போ இந்த பங்குடைமை சட்டத்தை வச்சு நான் பங்குடைமையை கொஞ்சம் விளங்கப்படுத்திட்டேன். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி ஏழு ஏழாம் இலக்க கம்பெனி சட்டம். சகல வரையறுக்கப்பட்ட பொது கம்பெனிகளும் கம்பெனி சட்டத்திற்கமைய நிதி கூற்றுக்களை தயாரிக்க வேண்டும்.
கம்பெனி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு யூனிட், வணிக அமைப்பு. அதை வந்து சும்மா நாங்கள் எடுத்தோமாக கவுத்தோமா என்றெல்லாம் செய்ய இயலாது. எனவே அதுக்கு நாங்கள் ஒரு வரையறை ஒன்று வேணும். எனவே ரெண்டாயிரத்தி ஏழு ஏழாம் இலக்க கம்பெனி சட்டத்தில் என்னென்ன சொல்கிறாங்களோ அதை நாங்கள் தெளிவாக அழகான முறையில் செய்யணும். பொதுவாக இதுக்கு பொது கம்பெனி என்று சொல்லுவோம். இந்த பொது கம்பெனிகள் எல்லாம் என்ன செய்யலாம், தான் அந்த ஃப்ரேம் ஒர்க்குக்கு கீழே அது உள்ளக்கத்தான் என்ன செய்யணும், தன் நிதி கூற்றுக்களை, நிதி கூற்றுக்கள் என்றால் லாபத்தை நட்டத்தை கணிப்பதற்கான கூற்று, அதே மாதிரி நிறுவனத்தில் காணப்படுகின்ற சொத்து பொறுப்பு தொடர்பான நிதி நிலைமை கூற்று, இதெல்லாம் அவங்க சொன்ன மாதிரி தான் செய்யணும். எனவே இதுவும் கணக்கீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழலாகும். அடுத்தது சமூக மற்றும் கலாச்சார சூழல். இதில் தனிநபர் வாழ்க்கை போக்கு என்ற ஒன்றை தந்திருக்கேன். அதாவது எங்களோட பர்சனல் லைஃப். உள்நாட்டு உணவு வகைகளை பயன்படுத்தும் போக்கிற்கு மக்கள் கூடுதலாக ஆர்வம் காட்டுறாங்க. அதாவது நாங்கள் ஸ்ரீலங்காவில் ப்ரொடக்ட் செய்யப்படுகின்ற ஒவ்வொரு உணவுப் பொருளுக்கும் நாங்கள் விரும்பி கூடுதலான ஆர்வம் காட்டுறதுனால நாங்கள் என்ன செய்கிறோம், வெளிநாட்டு உற்பத்திகள் எல்லாத்தையும் தவிர்த்து போட்டு உள்நாட்டு உற்பத்திகளை நாங்கள் என்ன செய்கிறோம், அதிகமாக கூடுதலாக வாங்குறதுக்கு எத்தனிக்கிறோம். இப்படி நாங்கள் வாங்கும் பொழுது உள்நாட்டில் வணிகங்கள் எல்லாம் என்ன செய்யும், உள்நாட்டு உற்பத்தி செய்யக்கூடிய வணிகங்களை அதிகமாக ஆரம்பிப்பாங்க. இதனால் உள்நாட்டில் என்ன செய்யும், வருமானம் அதிகரிக்கும். விற்பனை வருமானம் அதிகரித்தா லாபம் கூடும். லாபம் கணக்கீட்டில் தாக்கத்தை செலுத்தும். அடுத்ததாக தொழில்நுட்ப சூழல், டெக்னிக்கல். புதிய வகையான உபகரணங்களை பயன்படுத்துறதுனால எங்களுக்கு வணிகத்தில் கணக்கீட்டில் என்ன சரி தாக்கம் ஏற்படுமா என்று பார்க்க போகிறோம். இதில் தங்க விற்பனையின் போது டென்சிமீட்டர், சரியான அளவை பார்க்குறதுக்கு டென்சிமீட்டர் பயன்படுத்துவோம். இதை பயன்படுத்துறதுனால எங்களுக்கு மோசடி குறைவடையும். சின்ன ஒரு பவுன் விலையாக இருந்தாலும், சின்ன ஒரு பவுனாக இருந்தாலும் அது என்ன நடக்கும், அதுக்கான லாபத்தை சரியான முறையில் காட்டி எங்களுக்கு அதுக்கான வருமானத்தை உழைத்து கொள்ளலாம். அப்போ இந்த டென்சிமீட்டரும் ஒரு வகையான ஒரு கருவி. அப்போ இதை நாங்கள் பயன்படுத்துறதுனால, புதிய ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுனால மோசடி குறையும். மோசடி குறைஞ்சால் லாபம் அதிகரிக்கும். அதே மாதிரி உதாரணமாக கைவிரல் அடையாள இயந்திரத்தை போட்டிருக்கேன், finger print machine. இதில் சரியான நேரத்துக்கு ஊழியர்கள் என்ன செய்வாங்க, நிறுவனத்துக்கு வருவாங்க. ஊழியர்கள் வந்தாண்டால் அவங்க உற்பத்தி செய்யக்கூடிய அளவு அதிகரிக்கும். உற்பத்தி செய்யக்கூடிய அளவு கூடி சென்றால் வருமானம் கூடும். வருமானம் கூடி சென்றால் லாபம் கூடும். அதே மாதிரி புதிய மென்பொருள் ப சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் இப்போ பயன்ப இப்போ எல்லாம் அக்கௌண்ட் செய்கிறதுக்கு ஒவ்வொரு நிறுவனமும் ஒவ்வொரு வகையான சாஃப்ட்வேர்ஸை பயன்படுத்துது. டெலியாக இருக்கட்டும், குயிக் புக்காக இருக்கட்டும், அது போக இன்னும் பல பல நிறுவனங்களும் ஒவ்வொரு டிசைன் பண்ணி ஒவ்வொரு வகையான மென்பொருளை பயன்படுத்துகிறாங்க. ரகசியத்தை பேணுறாங்க. அவங்களோட ரகசியம் மற்ற நிறுவனத்துக்கு தெரியக்கூடாத அளவுக்கு அவங்க அழகான முறையில் செய்கிறாங்க. எனவே இதனால் என்ன நடக்கும், மோசடி குறையும். மோசடி குறைஞ்சால் வருமானம் கூட, லாபமும் கூடும். இப்போ உங்களுக்கு ஒரு வினா ஒன்று கேட்டிருக்கேன். பின்வரும் மாறிகள், அதாவது உதாரணங்கள் நான் சொன்னேன் தானே, இந்த சூழல் எந்த அந்த மாறிகள் எல்லாம் எந்த சூழலுக்குள்ளக்க வரும் என்பதை நீங்கள் குறிப்பாக சொல்லி எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம். எனவே மாணவர்களே, இத்துடன் இந்த காணொலி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.